Hi friends, welcome to its yogasri channel. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கிராஃப்ட் ஒரு பாக்ஸ் வச்சு ஒரு கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட பிஸ்கெட் பாக்ஸு இல்லாட்டி ஏதாவது ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் இருந்தாலே போதும். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இதேமாரி ஒரு நான் மெஷர்மெண்ட்லாம் பண்ணி இது பண்ணல, ஒரு சைஸ் சும்மா கட் பண்ணால் கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நான் மார்க் பண்ணுற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரியும் மார்க் பண்ணலாம், இல்லாட்டி கொஞ்சம் வேறு மாதிரி கூட கொஞ்சம் டிசைன் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாகவே பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்ததாக இதை வந்துட்டு நான் கட் பண்ணி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி ரெண்டுத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து கட் பண்ணிட்டேன். இது மாதிரி இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா, இது மேலே ஒயிட் பேப்பர் ஒயிட் பேப்பரை தான் வந்து கவர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கம் பேஸ்ட் பண்ணி நான் வந்து க ஒயிட் பேப்பரை வச்சு கவர் பண்ணிக்கிறேன். பார்த்திங்கன்னா நான் ஃபுல் இடத்துக்குமே வந்துட்டு பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ ரெண்டுத்துக்கும் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இப்போ கலர் நான் பெயிண்ட் தான் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்துட்டு உங்கள்கிட்ட இருக்கிற பெயிண்ட்டு இல்லாட்டி ஸ்கெட்ச் கூட பண்ணிக்கலாம். என்கிட்ட பெயிண்ட் இருந்ததுனால நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு அதுக்கு பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து இதுக்குள்ளே வந்து ப்ளூ கலர் அடிச்சிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் ஃபேவரெட்டோ அந்த கலரை நீங்கள் வந்து பாக்ஸுக்கு அடிச்சுக்கலாம். அந்த பாக்ஸுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் அதை ஃபுல்லாக அடிச்சிட்டேன் பாருங்கள். இதுக்கு வந்து ஒரு க்ரீன் கலரும் ப்ளூ கலரும், இதுக்கு வந்து ப்ளூ கலர் ஆரஞ்சு, இது ரெண்டுத்தையும் இப்போ நம்ம வந்து சேர்த்து வச்சு ஒட்ட போகிறோம். நான் ஃபெவிகால் தான் நான் இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணி நான் வந்து ஃபுல்லுத்தையும் ஒட்டி எடுத்துக்கிறேன். அது ரெண்டுத்தையும் நல்லா ஒட்டினோடனே காய விட்டுருங்க. நல்லா இது நல்லா ஒட்டிக்கணும். நெக்ஸ்ட்டு இந்த பூ தான் செய்ய போகிறோம். அது எப்படின்னா ட்ரையாங்கிள் ஷேப்புக்கு மூணாக ஃபோல்ட் பண்ணி ஒரு ஹார்ட் ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற மாதிரி நான் அதை விரிக்கிறப்ப கிழிஞ்சிருச்சு. ஆனால் நான் எப்படி செஞ்சேன்னு சொல்கிறேன். இதை விரிச்சிட்டு ஒரு பெட்டல்ஸை மட்டும் கட் பண்ணிடணும். ஒரு பெட்டல்ஸை மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை சுற்றி ஒட்டிட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் கிடச்சிரும். இந்த மாதிரி நான் ஒன்று செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நடுவில் ஒரே ஒரு பீட்ஸை வச்சுருந்தேன். இதை ஒட்டி முடிச்சுட்டு அடுத்து நான் ஒயிட் பீட்ஸ் எடுத்து இதை சைடில் ஒட்டிக்க போகிறேன். நீங்கள் வந்து ஒயிட் பீட்ஸ் ஒட்டலாம், இல்லாட்டி லேஸ் கூட அந்த இடத்துல கவர் பண்ணலாம், இல்லாட்டி சாட்டன் ரிப்பன் ஒட்டலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணால் செய்யலாம். நான் வந்து இந்த ஒயிட் பீட்ஸ் எடுத்து ஒட்டி வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக ஒட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்படி தான் இருந்துச்சு இது. இந்த கலரில் நீங்கள் பண்ணலாம், இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச கலரில் பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் ஏதாவது ஒன்று ட்ராயிங் கூட பண்ணிக்கலாம், உள்ளே ஏதாவது வச்சுக்கலாம். நீங்கள் என்ன வேணால் அதை வச்சு பண்ணலாம். சூப்பராக இருக்கும் இது. சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இது எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.